உங்கள் எல்லாத்து லைஃப்பில் ஒரு எனிமி இருக்குது. பட் அந்த எனிமி வெளியில் இல்லை, உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அந்த எனிமி பேர் என்ன தெரியுமா? ப்ரோகாஸ்டினேஷன். அப்படின்னா இப்போ செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு தள்ளி போடுறது. எக்ஸாமுக்கு படிக்கணும்னு டிசைட் பண்ணுவேன், ஆனால் நாளைக்குன்னு தள்ளி போடுவேன். ஜிம்முக்கு போகலான்னு டிசைட் பண்ணுவேன், ஆனால் அதையும் நான் நாளைக்கு போகலான்ட்டு தள்ளி போடுவேன். உனக்குன்னு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் இருக்கும், ஆனால் அதையும் டைம் கிடைக்கும் போது பண்ணிக்கலான்னு தள்ளி போடுவேன். ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா? நாளைக்குன்னு சொல்லும்போது நீ தோத்துட்ட. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடுறல, நாளைக்கு படித்தா மட்டும் எக்ஸாமில் 100க்கு 100 எடுத்துருவியா? இல்லை நாளைக்கு ஜிம்முக்கு போனால் மட்டும் ஒரே நாள் 6 பேக் கொண்டு வந்துடுவியா? நாளைக்கு நாளைக்கு தள்ளும்போது அந்த டாஸ்க் உனக்கு இன்னும் ஹார்டாக தான் தெரியும். அப்படி தெரியும் போது நீ அந்த என்ன நினைப்ப, ஹார்டாக இருக்குன்னு சொல்லி அந்த டாஸ்க்கை நீ விட்டுலான்னு தான் உனக்கு தோணும். நான் இப்போ ஒரு சீக்கிரம் சொல்லட்டுமா? எலன் மஸ்கில் இருந்து Dr.APJ அப்துல்கலாம் ஐயா வரைக்கும் அவங்க எல்லாரும் ஒரு தாரக மந்திரம் வச்சுருந்தாங்க. என்ன தெரியுமா? Start now, if not today then never. பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்ட் டைமில் வரணும் அப்படின்லாம் இல்லை. இப்போது ஸ்டார்ட் பண்ணு, இந்த மூமெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணு. If not today then never. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.